நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். சன் ஃபார்ம்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய சேல் போஸ்ட்டில் நாம் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா ஒரு நல்ல கறவை திறனுள்ள ஒரு அருமையான ஹெச்எப் மாடு வந்துங்க ஒரு குறைந்த விலையில் தான் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. வீடியோ முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ மாட்டோட முழு தகவலுமே தெரிய வருங்க. நம்ம சேனலை வீடியோஸை முதல் முறையாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தவறாமல் சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. நிறைய நண்பர்கள் வந்து வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்க்குறீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து சப்போர்ட் கொடுக்கும் பொழுது நம்மளுக்கு ஒரு அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கான ஒரு மோட்டிவேஷனாக இருக்குங்க. தவறாமல் சப்ஸ்கிரைப் செய்து ஒரு ஆதரவு கொடுங்க. வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய மாடு பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு அருமையான ஹெச்எப் மாடுங்க. மாடு பார்த்திங்கன்னா தற்போதைக்கு வந்து இரண்டாம் மீத் சினையாக இருக்குதுங்க. ஒன்பது மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு ஒரு அதிகபட்சமாக இன்னொரு ஒரு வாரத்துக்குள்ளேயே வந்து கன்று போட்டுருங்க. மாடு வந்து நல்லா மடி எடுத்துருச்சுங்க. நாலஞ்சு நாளுக்குள்ளே கன்று போடுறதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. தலையத்துலேயே நல்ல கறவை கொடுத்த மாடுங்க. இந்த இரண்டாம் ஈத்தில் ஒரு பதினைந்து லிட்டர் வரைக்கும் கேரண்டி எதிர்பார்க்கலான்னு சொல்லி மாட்டுக்கார் தரப்புலேருந்து தெரிவிச்சுக்கிறாங்க. ஒரு நல்ல ஒரு முகலட்சணமான மாடுங்க. நல்ல ஒரு கொம்பு சீரில் மாடு பார்க்க நல்லா ஜம்முன்னு இருக்குதுங்க. நல்ல ஒரு நெட்டோட்டமான மாடுங்க. பதினைந்து லிட்டரு கேரண்டியாக கறக்கூடிய வாய்ப்பு தான் இருக்குதுங்க. மாட்டில் மற்றபடி சுழித்தவரோ எந்த வித பிரச்சனையும் இல்லைங்க. குணத்துலேயும் வந்து ஒரு நல்ல ஒரு அருமையான குணமுள்ள மாடுன்னு சொல்லி மாட்டுக்கார் தரப்புலேருந்து தெரிவிச்சுக்கிறாங்க. ஒரு நல்ல ஒரு நீட்டமான காம்புங்க. கரை பிடிக்கிறதுக்காக நல்லா அருமையாக இருக்கக்கூடிய அளவில் இருக்குதுங்க. விவசாய இடத்துல மேய்ச்சல் முறையில் இருந்த மாடு தாங்க. அதனால் வந்து தண்ணி தீவனம் எடுக்கிறதுலையுமே எந்த வித பிரச்சனையும் இல்லைங்க. இந்த மாடு வந்து விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா மதுரை மாவட்டத்திலிருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மதுரை மாவட்டத்தில் திருமங்கலங்கிற பகுதியிலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. விலை பார்த்துட்டிங்கன்னா ஐம்பத்தி ஏழாயிரம் மட்டுமே சொல்கிறாங்க. ஒரு நிச்சயமாக ஒரு உரிய விலை தாங்க. விற்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுகளுக்கு தவறாமல் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் செய்து சப்போர்ட்டை கொடுங்க. மற்றும் ஒரு வீடியோ பதிவு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.